தக் லைஃப் ஆயிரம் கோடி வசூலுக்கு கரெக்டாக எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிட்டீங்க, ரைட். மக்கள் நீதி மைய தலைவராக நாங்கள் எங்களுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? நாங்கள் தொண்டர்கள் வந்து இப்போ நாங்கள் உங்களுக்காக நாங்கள் காத்திருக்கோம். பணம் கண்டிப்பாக வெற்றி, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் மக்கள் நீதி மைய தொண்டர்களாக நாங்கள் எங்களுடைய ஆசையை நாங்கள் சொல்கிறோம். ஜூலை மாதம் ராஜ்யசபா உறுதி, கரெக்ட். அதுக்கப்புறம் எங்களுக்கு நாங்கள் நீங்கள் ஒரு மாநாடு நடத்தணும், அந்த மாநாட்டில் நீங்கள் கலந்துக்கிறணும், அந்த மாநாடு மதுரையில் நடக்கணும். இப்படி ஒரு கோரிக்கையோட உலகநாயகன் கமல்ஹாசனை கடந்த ரெண்டு நாளாக வற்புறுத்திக்கிட்டு இருக்காங்க மக்கள் நீதி மைய நிர்வாகிகளும் தொண்டர்களும். அது நியாயம்தானே? அவங்க கேட்குறது நியாயம்தானே? இப்போ எப்படி நடிகராக ஆர்கேஎஃப்ஐனுடைய முதலாளியாக மணிரத்னத்துடைய சீடராக நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக போயிட்டு வந்தீங்கல்ல படத்துக்காக. இப்போ மக்கள் நீதி மைய தொண்டர்கள் நாங்கள் கேட்குறோம், எங்களுக்கு நீங்கள் இந்த மாநாடு நடத்தி கொடுக்கணும், நீங்கள் பிரச்சாரம் பண்ணணும், சுற்றுப்பிரயாணம் வரணும், நாங்கள் உங்களை எம்பி அழகுபடுத்தி பார்க்கணும். இது நியாயமான கோரிக்கையா இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். இப்போ அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ ஓவர்சீஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஓவர்சீஸ் வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு கோடி, இது உறுதி. அப்போது இந்தியாவில் உள்ளதெல்லாம் சேர்த்தா ஆயிரம் கோடி கரெக்டாக அது ரீச் ஆகும். எப்படின்னா, படம் ரிலீஸ் ஆகி எட்டு வாரத்துக்கு அப்புறம் தான் எல்லாம் ஓடிடி ரிலீஸ். இது மிகப்பெரிய ஒரு திட்டம். கரெக்டாக கமல் சார் வந்து நல்லா யோசித்து தான் இந்த முடிவு போட்டிருக்காரு. ஈஸியாக அகில இந்திய அளவில் இந்த படம் ஐநாக்ஸ், பிவிஆர் இந்த மாதிரி செயின் தியேட்டருக்கு பார்த்தீங்களா, இந்த செயின் தியேட்டர் செயின் தியேட்டர்லாம் அப்படியே கனெக்ட் பண்ணி வச்சுட்டாரு. இந்த செயின் தியேட்டர்லாம் கரெக்டாக தக்லைஃப் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகும். எல்லாம் கலெக்ஷனும் அந்த எட்டு வாரம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. தாராளமாக ஆயிரம் கோடியை தட்டும். இப்போ செயின் தியேட்டரை விட்டுட்டு வேறு எங்கே போவீங்க? இப்போ நம்ம இங்கே செயின் தியேட்டர் சென்னையில் எடுத்துக்கோங்க, உதாரணமாக எடுத்துக்கோங்க. சத்தியம் இந்த பி இந்த பிவிஆர் இந்த மாதிரி போனீங்கன்னா அதை விட்டுட்டு போனால் எங்கே போகணும்? கமலா தியேட்டரு, ரோஹிணி, இந்த மாதிரி சின்ன தியேட்டர்கள் தானே போகணும். செயின் தியேட்டருன்னு சொன்னால் அதில் எல்லா ஸ்க்ரீன்லேயுமே அந்த படம் தான் ஓடும், தக்லைஃப் தான் ஓடும். ஆக எல்லா கலெக்ஷனும் மிகப்பெரிய அளவில் அள்ளிடலாம், எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. தியேட்டருக்காரங்களுக்கும் லாபம், டிஸ்ட்ரிபியூட்டர்களுக்கும் லாபம், தயாரிப்பாளர்களுக்கும் லாபம். ஆயிரம் கோடியை சுலபமாக கமல்ஹாசன் அடிக்கிறாரு முதல் படம், அதாவது தக்லைஃப் தான் முதல் அடிக்குது. ஆயிரம் கோடியை ஈஸியாக அடிக்குது. அதுக்கான ஐடியா போட்ட மூளை உலகநாயகனுடைய மூளை. அதுக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு தந்தாங்க.
திருச்சி தியேட்டர் ஸ்ரீதர் முதற்கொண்டு மற்ற எல்லாருமே, திருப்பூர் சுப்பிரமணியம் முதற்கொண்டு. ஏன்னா திருப்பூர் சுப்பிரமணியம் வந்து இந்த செயின் தியேட்டர்களுடைய அவர் அவர் கட்டுப்பாடில் இருக்குது. மற்ற தியேட்டர்களெல்லாம் வந்து திருச்சி ஸ்ரீதர் இவங்க இந்த யூனியனில் இருக்குது. ஈஸியாக அடிச்சிருவாங்க சார் ஆயிரம் கோடி அப்படின்னு நான் சொல்லலை. மக்கள் நீதி மையத்துக்காரன் கட்சிக்காரன் பாருங்க, அவன் கணக்கு பண்ணியிருக்கான். அவன் கணக்கு பண்ணி இந்த கணக்கு இதை சொல்கிறான். சரி, அந்த ரசிகர்கள்னு இருப்பாங்களே ஒரு சைடு, அதாவது மக்கள் நீதி மைய தொண்டர்கள், அவங்க வெறி பிடிச்சி அலையிறாங்க கட்சி அது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெறி அவங்களுடைய நோக்கமெல்லாம் ரொம்ப புனிதமான நோக்கம்ங்க, நல்லது பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கமல் சார் சொல்கிறாரே இல்லையா, அவர் சொல்லி முடித்ததுக்கு முன்னே இவங்க எல்லாம் பண்ணிடுறாங்க. ஏழைகளுக்கு இலவச உணவு, பள்ளிக்கூடம்லாம் க டியூஷன்லாம் சொல்லி கொடுக்குறாங்கன்னா பார்த்துக்கோங்க, நிறையா நற்பணிகள்லாம் நடக்குது. அவர் சொல்லி கொடுத்த பாதையில் அவங்க போய்கிட்டு இருக்காங்க. இப்போ ரசிகர்கள் வந்து இவங்களுடைய ஆசை என்னங்கிறது நான் இந்த சாய்ராம் காலேஜை அதறி புதறி ஆக போகுது. அங்கே என்னென்ன நிகழ்ச்சிகள், ஏஆர் ரஹ்மான் ஃபுல் நிகழ்ச்சி நடத்த போகிறாரு, நடத்துவார், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ சுகர் பேபி, அந்த சுகர் பேபி பாட்டு பிரமாதமாக போயிடுச்சு. அதை நாற்பது மில்லியனை தாண்டி போயிடுச்சு நம்ம ட்ரெய்லர். சுகர் பேபி அந்த படத்தினுடைய காட்சிகள் எல்லாம் சிலது உள்ள அடக்கி அதை அப்படியே கொடுத்துருக்காங்க. அந்த சுகர் பேபி படத்தில் அந்த பாட்டை கேட்ட பிறகு எனக்கு தெரிந்த ஒரு ஐடியா என்ன, எனக்கு தெரிந்த ஒரு க ஒரு கன்க்ளூஷன் நான் என்ன வரேன்னு சொன்னேன்னா, அதில் சிங்கராக வர்றாங்க நம்ம த்ரிஷா சிங்கர், அதில் சுகர் பேபி, அந்த சுகர் டேடி, இது ஒரு கனெக்ஷன் இருக்குது. அது கதைப்படி, அது மணிரத்னம் அண்டு அதை அதை அவங்க சொல்லுவாங்க, அதை கதைப்படி. இப்போ இந்திராணி த்ரிஷாவுக்கு காதல் இருக்கா இல்லையா? அவருடைய காதலர் யார்? எஸ்டிஆரா இல்லையா? எஸ்டிஆருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அவருக்கு ஒரு தொடுப்பு இருக்குது. அப்போ இந்த த்ரிஷா யார்? அப்போ இந்த இந்திராணி யார்? இப்போ தியேட்டரில் வந்து ஒரு சினிமா தியேட்டரில் வந்து ஒரு தியேட்டர் சினிமா தியேட்டரில் ஒரு தியேட்டரில் வந்து எஸ்டிஆரும் த்ரிஷாவும் டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடி டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு ஒரு சீன் இருக்கிறதாக சொல்கிறாங்க. இப்போ சொல்கிறாங்க, ஏற்கனவே கேள்விப்பட்டதான் இப்போ சொல்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன கனெக்ஷன்? இப்படி இப்படி ஒரு கால்குலேஷன், இது என்ன, எது எதை நோக்கி இந்த கதை பயணிக்குது? ஒரே த மர்மமாக இருக்கே. இப்போ சுகர் பேபி படம் பார்த்தோம், பாட்டு கேட்டோம், ரொம்ப பிரமாதமாக இருக்குது, அதே உதிரியாக இருக்குது. அதில் ரெண்டு பேருக்குமே ஃபைட் நடக்குது. கமல் சாருக்கும் எஸ்டிஆருக்கும் ஃபைட், கடுமையான ஃபைட் நடக்குது. அதில் கமல் சார் கொடுத்த பஞ்சில் எஸ்டிஆர் வந்து வெளியே போய் விழுகிறாரு. அதாவது ஒரு ஒரு தே ஒரு வெளியே போய் விழுகிறாரு. எதிர வந்து ட்ரெயினோ அல்லது லாரியோ ஏதோ ஒரு போக்குவரத்தில் போது அடிபட்டு விழுகிற மாதிரி ஒரு ஒரு சீன். அது அப் அப்படி தான் நம்ம நினைக்க தோணுச்சு. அப்போ அந்த சண்டை எங்கே நடக்குது? ட்ரெயினில் நடக்குதா அல்லது வெட்டு வெளியில் நடக்குதா அல்லது வேறு எங்கே நடக்குது? இவர் குத்து விட்டதில் அவர் வெளியே போய் விழுகிறாரு, எங்கே போய் விழுகிறாரு? அது மரணத்தை சந்திக்கிறாரா? யார் மரணத்தை சந்திக்கிறா? இவரா அவரா? இப்படி பலவிதமான சந்தேகங்கள், பலவிதமான சந்தேகம் இல்லை, யூகங்கள். அது படம் பார்க்கிறவர்களுக்கு யூகங்கள். இந்த யூகங்களை தூண்டி விடுற மாதிரி அந்த கதை அமைப்பு, அந்த காட்சி அமைப்புலாம் இருந்தது. சக்ஸஸ், அது வந்து படம் தக் லைஃப் சக்ஸஸ், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. கமல் சார் வந்து ஒரு கருத்து சொல்லியிருந்தார். ஏஐ படிக்க தான் நான் அமெரிக்கா போனேன், படித்தேன். ஏஐ தான் இனிமே உலகத்தில் எல்லாத்தையுமே எல்லா இடங்களிலையுமே வரப்போகுது அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அது நம்ம சினிமாவுக்கு இன்னும் புதுசாக தான் இருக்குது. அது ஒரு அறிமுக நிலைக்கு கூட இன்னும் வரலை. ஆகவே அந்த கட்டத்தை பற்றி நம்ம இப்போ யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லலை. அது அதான் அந்த அவசரத்தில் இல்லை. கண்டிப்பாக அது நடக்கும். ஏஐயை தாண்டி எதுவுமே இனிமேல் நடக்க போகிறதில்ல. ஆனால் அதுக்கு நம்ம தயாராகணும்ல. அந்த தயாராகிறதுக்கு நாட்கள் எடுத்துக்கொள்ளணுமா, இல்லை உடனடியாக அதில் அதற்கான வேலைகளில் ஈடுபடணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அது பற்றி இப்போ சினிமா உலகத்தில் இப்போ அவங்க பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா இப்போ இந்த ஏஐ வந்துருச்சுன்னா ஒருத்தன் குரலில் இன்னொருத்தன் பேசலாம். அதனால் லாபமும் இருக்குது, நஷ்டமும் இருக்குது. ஒருத்தனை மாதிரி இன்னொருத்தன் உருவாக்கலாம், அதனால் லாபமும் இருக்குது, நஷ்டமும் இருக்குது. அப்போ ரெண்டுமே சந்திக்க வேண்டியது இருக்குது. இது எதை சினிமா எடுத்துக்கும், எதனால் ஜனங்களுக்கு மக்களுக்கு லாபம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனையில் கமல் சார் ஈடுபட்டிருக்காரு. நல்லதைத்தான் அவர் நாடுவாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நல்லதைத்தான் அவர் விரும்புவாருங்கிறது உங்களுக்கு தெரியும். சரி, இப்போ மணிரத்னம் வந்து அடுத்த படத்தை தயாரிக்க டைரக்ட் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. நிவின் பாலி தான் அதில் ஹீரோவாக நடிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள்லாம் வந்தது. மணிரத்னம் உண்மையிலே தயாராகிட்டாரா அப்படின்னு அந்த ஒரு கோணத்தில் நான் விசாரித்தேன். விசாரிக்கும்போது அவர் இன்னும் நல்ல கதையே கிடைக்கல. நல்ல கதையே கிடைச்சா தானே நான் மாட்டேன் அதில் நடிகர்கள் யார் இது அப்படிங்கிறத நான் தீர்மானிக்க முடியும். நல்ல கதை கிடைக்கல, அதனால் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். அப்போ நிவின் பாலி மெட்ராஸ் டாக்கீஸ் படம் எடுக்கலாம், அதை வேறு யாராவது ஒரு டைரக்டர் படித்து படம் எடுக்கலாம். அப்படி தான் நம்ம சந் ஒரு யூகிக்க முடிகிறதே தவிர நிவின் பாலியை மெட்ராஸ் டாக்கீஸ் கன்ஃபார்ம் பண்ணதாக நமக்கு தெரியலை. நமக்கு தெரியலேன்னு சொன்னேன், நமக்கு தெரியாமல் இருக்கலாம், கன்ஃபார்மான இருக்கலாம். அது அதை பற்றி மெட்ராஸ் டாக்கீஸ்காரங்க சொன்னால் தான் நம்ம அதை உறுதிப்படுத்த முடியும். சரி, அடுத்து இப்போ இந்த இந்த கதைன்னு வந்தவொடனே தான் இன்னும் ஒரு முடிவுக்கு வரல. இந்த அடுத்த கதைக்கு நான் இன்னும் முடிவுக்கு வரலேன்னு சொன்னார்ல, அதுக்கு அவர் ஒரு உதாரணம் சொன்னார். அதாவது நாயகன் படத்துக்கு வந்து நம்ம முக்தா சீனிவாசன் வந்து ஒரு கேசட்டை என்கிட்ட கொடுத்தாரு. அந்த கேசட்டை கொடுத்து இதை வச்சு தான் நீ படம் பண்ணுற, கமல் தான் கொடுத்தான் அப்படின்னு சொன்னார். நான் அந்த கேசட்டை பார்த்தேன். அந்த கேசட் எனக்கு பிடிக்கலை. அதை நான் கமல்கிட்டையும் சொல்லிட்டேன். அப்போ நாங்கள் உட்காந்து பேசும்போது தான் ஒரு கதை உருவாச்சு. அதுதான் நாயகன் கதை. ஆக நாங்கள் உட்காந்து பேசுனா தான் இது கதை உருவாகுது. அதே மாதிரி தான் இந்த தக் லைஃப், நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தோம் பேசணும், ஏதோ ஒன்று பேச்சுவார்த்தையில் பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, இந்த மாதிரி இதை பண்ணலாமே அப்படின்னு அவர் சொன்னார். எனக்கு அது ஓகேன்னு சொன்னிச்சு. அந்த படத்துக்கான டைட்டில் பேரை கூட தக் லைஃப்னு அவர் தான் சொன்னார். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை தாண்டின இந்த ஜன ஜென்ரேஷன் இருக்குல்ல, புதிய ஜென்ரேஷன் இருக்குல்ல, அந்த புதிய ஜென்ரேஷனுக்கும் இந்த படம் பிடிக்கும் அப்படின்னு உலகநாயகன் தான் என்கிட்ட சொன்னார் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு தகவலையும் மணிரத்னம் சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது உலகநாயகன் எந்தெந்த வகையில் அந்த க முன்னெடுத்துட்டு போய்கிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. அவன் ஒருத்தன் கேட்குறான், ஒரு முட்டாள்தனமாக ஒருத்தன் கேட்குறான், உங்களுக்கு ஓய்வு உண்டான்னு. அவர் நல்லா முகத்தில் அடித்த மாதிரி சொன்னார்னாலும் நமக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரி தான் ஒன்று சொன்னார். அப்போ நானா செத்து போன அப்படிங்கிற மாதிரி ஒரு அதை சொல்கிறது கூட மனசு தயங்குது. அவர் சொன்னார், நான் நடிப்பேன், நடிச்சுக்கிட்டே இருப்பேன், இந்த திரையுலகத்துக்கான புதிய கதைகளையும் புதிய அம்சங்களையும் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன், நடிச்சுக்கிட்டே இருப்பேன், தயார் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ஆகவே ரிட்டையர்மெண்ட்டே கிடையாதுடா அப்படின்னு நாக்கு செவிட்டில் அடித்து ப சொன்ன மாதிரி இருந்தது. அதை நான் வரவேற்கிறேன். அடுத்து இன்னொரு ஒரு குலப்புள்ளி லீலான்னு ஒரு கிழவி தெரியுமா உங்களுக்கு? நல்லா நல்ல நடிகை. அவங்க ஒரு சம்பவத்தை சொன்னாங்க. அந்த சம்பவம் எனக்கு, அந்த அம்மாவே வயசானவங்க, ரொம்ப வயசானவங்க. அந்த வயசானவங்கள்ட்ட வந்து ஒருத்தர் படம் ஒரு ப்ரொடியூசர் வந்து புக் பண்ணுறாரு. நீங்கள் அவருக்கு வந்து பாட்டியாக நடிக்கணும் அப்படிங்கிறாரு. யாருக்கு பாட்டியாக நடிக்கணும் அப்படிங்கும்போது அந்த நடிகர் வேற சொல்கிறாங்க. அட அவரே தாத்தா, அவருக்கு நான் பாட்டியாக நடிக்கிறதா, அப்போ என் வயசு என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அந்த மாதிரி கேட்டவொன்னே அந்த ப்ரொடியூசருக்கு சிரிப்பு தாங்க முடியலையா. இதுதான் பட உலகம். ஆக இந்த வயசுலேயும் இவ்வளவு தூரம் நடிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இந்த குலப்புள்ளி மீனாவுக்கு இருக்கு, மன்னிக்கணும், அந்த லீலாவுக்கு இருக்கும்போது எல்லாம் கற்றுத்தெரிந்த எங்கள் உலகநாயகனுக்கு இருக்கக்கூடாதா? சந்திப்போம் நாளைக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.